அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2026 வருடத்தில் குற்றமில்லாமல் குறையில்லாமல் உங்களுடைய குலம் காக்க இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருந்தாலே போதும். மிக முக்கியமான இது ஒரு பதிவாக இருக்க போதும். 2026 நடக்கப் போகின்ற பலன்களெல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவிட்டாச்சு. ஆனால் உங்களுடைய செயலால் சில காரியங்களில், அது மிக முக்கியமாக மூன்று விஷயத்தில் வாழ்க்கையை தலைகீழாக மாறிடும். அந்த ஒரு மூன்று காரியத்திலும் கவனத்தோடும் கண்ணும் கருத்துமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அதுக்காகத்தான் இந்த விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த பதிவு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் புத்தாண்டு பலன் ஏற்கனவே பதிவிட்டாச்சுன்னு சொல்லியாச்சு. அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான், நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kumba ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனிவான் இரண்டாம் இடம் மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். 2026 அவருடைய மாற்றம் கிடையாது. அவருடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். சனி தன்னுடைய நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். அடுத்தபடியாக Sataya நட்சத்திரத்துக்கு அதிபதியாக ராகு, அவருடைய நட்சத்திரமான Sataya நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். அதாவது உங்கள் நட்சத்திரத்தில் தான் பயணிச்சிட்டு இருக்கார். அடுத்தபடியாக கேது பகவான் சிம்ம ராசியில் தன்னுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். சனி தன்னுடைய சுய நட்சத்திரம், ராகு தன்னுடைய சுய நட்சத்திரம், கேது தன்னுடைய சுய நட்சத்திரம். அப்படி இந்த மூன்று கிரகம் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய வருடம் இந்த 2026 வருடம். அப்போது Sataya நட்சத்திரக்காரங்க இந்த மூன்று விஷயத்தில் விழிப்புணர்வு இருக்கணும். அதில் முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது, உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அசால்ட்டாக விட்டுறாதீங்க, கவனக்குறைவாக விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக மருத்துவ செலவு அல்லது விரக்தி பிரிவு ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கை துணை இல்லாமல் போகலாம். அவங்களுடைய குணநலங்கள் மாறுதல் ஏற்படலாம். அப்போது இந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அந்த குறிப்பிட்ட காலம் மாறும் வரை வெயிட் பண்ணுறது நல்லது. 2026 வருடத்தில் விவாகரத்து, திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். ஓகேங்களா? இதில் முதல்ல நீங்கள் தவிர்த்தரணும். கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். இது வாழ்க்கை துணை மட்டுமல்ல, நண்பர்கள்ட்டையும் சொந்த பந்த உறவுகள்கிட்டையும் பணம் கொடுப்பது, அவங்கள பிலீவ் பண்ணி ஒரு பணத்தை கொடுக்கறது, அவங்களுக்காக ஒரு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுறது, அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்ட நேரம் வந்துடும், அவங்களால அதை திருப்பி உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் நீங்களும் மாட்டிக்குவீங்க, நீங்களும் கஷ்டப்படுவீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் கவனத்தோட இருந்துங்க. இரண்டாவது விஷயம், உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு உங்களுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்போ நீங்கள் கடந்த காலகட்டத்தில் என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பீங்க, அது இப்போ வெளியில் வரும்.
ஓகேங்களா? அதை பூட்டி வைத்த ரகசியங்கள் வெளியில் தெரிகிறதுக்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய தவறே உங்களை இந்த 2026 மாட்டி விடக்கூடிய வாய்ப்புண்டு. அப்போ அந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கணும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முடிந்த அளவு வெளிப்படையான உறவுகளை வைத்துக்கொள்வது நல்லது. உண்மையாக இருந்து கொள்வது நல்லது உங்களுக்கு. சரிங்களா? தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சரி, தவறான சேர்க்கை இருந்தாலும் சரி, 2026 வெளியில் கொண்டு போட்டுரும். அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்தபடியாக பண ரீதியான பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் இங்கே வச்சுருக்கீங்கனாலும் மறைமுகமான பண வரவுகள் வருது, இல்லை மறைமுகமாக நான் இன்னொருத்தர் பணத்தை கொடுத்துருக்கேன், இந்த தப்பை பண்ணாதீங்க. அல்லது என்னுடைய வீட்டுக்காரருக்கு தெரியாமல் அல்லது என்னுடைய மனைவிக்கு தெரியாமல் நான் கடன் வாங்கியிருக்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரும் இந்த 2026. ஓகேங்களா? ஸோ முடிந்தளவு வெளியில் சொல்லி அதை சால்வ் பண்ண பார்த்துக்குங்க. மூன்றாவது விஷயம், சனி பகவானும் இரண்டாம் இட குடும்பஸ்தானத்தில் உத்திரட்டா நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்படி பயணித்தா என்னங்க நடக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் வேலையால் சில பிரச்சனைகள் உருவாகும். வீட்டுக்கு வெளியில் வேலையில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வீட்டில் பாதிக்கும். கூட வேலை பார்க்குறவங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அல்லது இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுத்தீங்க, அல்லது உங்கள் வேலையை கெடுக்கிறதுக்கு உங்கள் உறவுகளோ அல்லது உங்கள் நண்பர்களோ காரணமாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த, வேலை விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லித்தர்ற போது கவனத்தோடு இருக்கிறதும், மேலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை ஆப்பர்ச்சுனிட்டியை ரகசியமாக பாதுகாத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையில் ஒரு ப்ரொமோஷனோ சம்பளமோ பதவியோ எது கிடைச்சாலும் வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. 2026 அதில் கவனமாக இருங்க. கூட இருக்கிறவங்களே உங்களுடைய வேலைக்கு ஆப்பு வைக்கக்கூடிய சூழல் இந்த 2026 நடைபெறப்போது, கவனத்தோடு இருந்துக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த மூன்று விஷயத்தில் விழிப்புணர்வோடு இருந்தால் குறை இல்லாமல் குற்றம் இல்லாமல் உங்களுடைய குலம் காக்க வருமானத்தையும் வம்சத்தையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.